Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இன்றைக்கி பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து வெளியே கிளம்பிட்டுருக்கோம். அதாவது எங்கன்னா எங்கள் அக்காவோட ரிலேஷன் வீட்டில் வந்து ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அங்கே வந்து இப்போ பிள்ளைங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்படியே அந்த இடத்துக்கு எங்கள் சின்ன அக்காவும் வந்திருக்காங்க அவங்க ஃபேமிலியோட சம்மர் லீவுக்கு. ஸோ வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, வந்துட்டாங்க அவங்களும் அவங்க ஃபேமிலியோடு. நாங்கள் அந்த function அட்டன் பண்ணிவிட்டு லன்ச் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே நாங்கள் cab புக் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டுருக்கோம். ஸோ ரியா பாப்பா என்னெல்லாம் கதை விடுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. யார் வந்திருக்கா உங்க வீட்டுக்கு?
என்ன போட்டோ?
இங்கே வந்துட்டியா? நான் அப்பா கிட்ட இருக்கேன்னு நான் அந்த கண்ணாடி எடுத்துட்டு இருக்கேன். வாரா இங்கேருந்து அவன் அங்கே தெரியுறாங்க, நான் அங்கே தான் இருக்கேன்னு நினச்சேன். ஏன் பாப்பா, யார் வந்திருக்கா உங்க வீட்டுக்கு?
வாஷிங் காசிப்பா.
பையாவா?
பையா தீதி அப்புறம் நான் யாரு?
வாஷி, பம்மி,
நீங்க தான்
காஷிஃபா,
நான் போறேம்மா, இப்படியே இருக்க விட்டுருமா என்ன?
ரிஷா. இன்னைக்கு பம்மி எல்லாம் எங்கம்மா தூங்க விடுவான்?
மாடியில.
மாடியில என்ன இருக்கு?
எலி வரும்.
அங்கதான் தூங்க வைக்கணுமா? சரி.
நம்மளாம் கீழே.
பையா?
பையா கீழே பாக்கா.
ஓ, காஷிஃபாவும் பம்மியும் கீழேயா மேலேயா?
ஆஹா.
காஷிஃபா தீதி கீழே, பையா கீழே, பம்மி மட்டும் மேலேயா?
ஆமா.
பார்த்து. ஸோ அங்கேருந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரே கதை விட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் அக்காவை மட்டும் மேலே எலியில் தூங்க வைக்கணுமா. அங்கேருந்து இவங்கள வந்து அவங்க அக்காவும் அண்ணனுங்களை வந்து அவள் பக்கத்தில் படுக்க வச்சுப்பாளாம். இது என்ன நியாயம்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம ஓப்பன் பண்ணுறோம். அதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். அழகான ஒரு லட்டுங்க, திருப்பதி லட்டு சைஸில் ஒரு லட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மேலே வெள்ளி தகடு போட்டு அழகாக இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அதை டேஸ்ட்டு பண்ணி பார்த்தோங்க, செம்ம சூப்பராக இருந்தது. ஸோ அந்த ஃபங்க்ஷனும் நல்லபடியாக அட்டன் பண்ணி ஜாலியாக முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்து அந்த லட்டுவை ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக்கும் கட் பண்ணி குழந்தைங்களுக்கு சாப்பிட்டு கேக் மாதிரி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ இன்னையிலேருந்து நம்ம ஒரே வந்து விலாகாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேமிலியோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, சுற்றுறது எல்லாத்தையும் விலாகாக எடுத்து போட்டேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோஸ் வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவை எவ்வளோ தூரம் ஜாலியாக பார்த்ததுக்காக நன்றி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ரிஷாரியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.